ஆத்மீய நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். சந்தனந்திமிர்ந்திணைந்து குங்குமம் கடம்பிளங்கு சண்பகஞ்சிரிந்திலங்கு திரடோளும் தண்டையஞ்சி லஞ்ச லஞ்ச வெண்டையஞ்ச லஞ்சலென்று சந்தி சதஞ்ச தங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்த நந்தனென்று சென்றசைந்து கந்து வந்து கிருபையோடு சிந்தையும் குளம்புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செண்பதம் பணிந்திரென்று மொழிவாயே முருகா அப்படின்ட்டு அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழின் வரிசையிலே 835வது பாடல் எண்கண் தலத்தினுடைய பாடல். இந்த பாட்டை பாடினா என்ன பலன் அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கோ உங்க கூட இருக்கிறவங்களுக்கோ உங்க உறவினர்களுக்கோ கண் பார்வை சரியா தெரியல, முருகா நல்லதை பாரு நல்லதை பாருன்னு சொல்றாங்க, அந்த பார்வையிலேயே எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட எளிமையா கேட்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். தொடர்ந்து 48 நாட்கள் காலையிலயும் சாயந்தரமும் முருகன் கிட்ட உட்கார்ந்து இந்த பாடலை பாடி வேண்டுனீங்கன்னா கண் பார்வை நிச்சயமாக சரியாகும்.